நாடு முழுவதும் பயணிக்கக்கூடிய வகையில் 8 தொழிற்சங்கங்களுக்கு இலவச பஸ் ரயில் அனுமதி சீட்டுகள். 2023 CTB ரயில்வேக்கு ரூபாய் 7 கோடி நட்டம் என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பிடப்படுகிறது. தினகரன் பத்திரிகையில் நாடு முழுவதும் பயணிக்கக்கூடிய விதத்தில் 8 தொழிற்சங்கங்களுக்கு இலவச அனுமதி சீட்டுகளை வழங்கியதனூடாக ரயில்வே திணைக்களத்துக்கும் இலங்கை போக்குவரத்து சபைக்கும் 2023 ஆண்டில் சுமார் 7 கோடி ரூபாய் நட்டம் ஏற்பட்டுள்ளதாக கணக்காய்வாளரின் அறிக்கையில் சுட்டிக்காட்டப்படுகிறது. 2023 ஆண்டு ஸ்தாபன கோவைக்கு முரணாக இந்த இலவச அனுமதி சீட்டுகள் வழங்கப்பட்டிருப்பதாக கணக்காய்வாளரின் அறிக்கையில் சுட்டிக்காட்டப்படுகிறது. 8 தொழிற்சங்கங்களுக்கு 138 ஓபன் ப்ரீ பாஸ் இலவச அனுமதி பத்திரங்களை வழங்கியதன் மூலம் 2023 ஆண்டு மட்டும் இலங்கை போக்குவரத்து சபைக்கு சுமார் 4.5 கோடி ரூபாய் நட்டம் ஏற்பட்டிருப்பதாகவும் கணக்காய்வு மூலம் தெரிய வந்திருக்கிறது. இதனை தவிர ரயில்வே திணைக்களத்திடமிருந்து பெறப்பட்ட 22 ஓபன் ப்ரீ பாஸ் இலவச ரயில் பயண அனுமதி பத்திரங்களை தொழிற்சங்கங்களுக்கு வழங்கியதன் மூலம் 2023 ஆண்டில் அரசாங்கத்துக்கு 2.5 கோடி ரூபாவுக்கு மேல் நட்டம் ஏற்பட்டுள்ளதாக கணக்காய்வாளர் நாயகம் தனது அறிக்கையில் சுட்டிக்காட்டி இருக்கிறார். எனவே இந்த விடயங்கள் இப்போது கண்டுபிடிக்கப்பட்டு அதனை களைவதற்கான செயற்பாடுகளும் இடம்பெற்றுக் கொண்டிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.